என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களே, மார்கழி மாதத்தில் நான்காவது பாசுரமான ஆழிமழை கண்ணா. அதற்கு முன்பாக அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னிதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்கொடிய தொல்பாவை பாடியல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்ன விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. கோதை பிறந்தபோர் கோவிந்தன் வாழ்மோர் சோதி மணிமாடன் தோன்றுமோர் நீதியார் நல்ல வத்தர் வாழ்மோர் நான் மறைகள் ஓதுமோர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. நான்காவது பாசுரத்தை பார்ப்போம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து குடா குடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றறிந்து தாராதே சார்ங்கம் உதைத்த சர்மழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இதற்குண்டான பொருள், மேகத்திற்கு அதிபதியான பர்ஜன்யனே, நாங்கள் சொல்வதை கேள். உன்னிடம் ஒரு சொட்டு தண்ணீரை கூட வைத்துக் கொள்ளாதே. கடல் நீர் முழுவதையும் முகர்ந்து கொண்டு மேலே சென்று உலகாளும் முதல்வனாகிய கண்ணனின் நிறம் போல் கருத்து வலிமையான தோள்களுடைய பத்மநாபன் கையிலுள்ள பிரகாசமான சக்கரத்தை போல் மின்னலை வீசி வலம்புரி சங்கு ஒலிப்பது போல் இடி ஒலி எழுப்பி வெற்றிமை வெற்றியை மட்டுமே ஈட்டும் அவனது சார்ங்கம் எனும் வில்லின் இருந்து புறப்படும் அம்புகளைப் போல் மழை பொழிவாயாக. அம்மழையால் நாங்கள் இவ்வுலகில் மகிழ்வுடன் வாழ்வோம். மார்கழி நீராடலுக்காக எல்லா நீர்நிலைகளையும் நிரப்பி எங்களை மகிழ்ச்சியடையச் செய்வாயாக என்பது பொருள். அதன் விளக்கம், ஆயர்குல சிறுமிகள் மழை வெயிலுக்குரிய தெய்வங்களை இன்னதென அறிய மாட்டார்கள். ஏனெனில் அவர்களிடம் கல்வியறிவே இல்லை. எனவே பொதுவாக ஆழி மழைக்கண்ணா என்று அழைக்கிறார்கள். ஒரு தோற்றத்துக்கு இவர்கள் கண்ணனையே அழைத்தார்களோ என்று எண்ணத் தோன்றும். இது நாம் சாதாரணமாக ஒரு குழந்தையை அழைக்க பயன்படுத்தும் கண்ணா என்ற வார்த்தையைப் போலவே எனவே பர்ஜன்யா என்பதற்கு பதிலாக கண்ணா என்று அழைத்தார்கள். அவனும் வந்தான். அவனிடம் தங்கள் கோரிக்கையை வைத்தார்கள். இதுவே இதனுடைய விளக்கம். திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியை, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியை பெரியாழ்வார், பெற்றெடுத்த பெண் பிள்ளாய் வாழியை பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழிய ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியை உயர் அரங்கக்கே கன்னி உகந்ததித்தாள் வாழியை மறுவாரும் திருவல்லி வளநாடு வாழியை வண்புதுவை நகர்கோதை ஆண்டாளின் திவ்ய மலர்பதங்கள் வாழிய வாழியவே. அடுத்தபடியாக பெருமாள் கோயில்களில் துளசி கொடுப்பதற்கான காரணம் என்ன? மகாவிஷ்ணுவிற்கு உகந்த பொருட்களில் முதலிடத்தில் இருப்பது துளசி ஆகும். பெருமாள் கோயில்களிலும் துளசியை தனியாக பூஜையும் செய்வார்கள். மேலும் பல்வேறு பிணிகளுக்கு துளசி மிகச் சிறந்த மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. பிருந்தா பிருந்தாவணி, இஸ்வபாவனி, புஷ்பசாரை, நந்தினி, கிருஷ்ணஜீவனி, பிருந்தாவனி, விஸ்வபூஜிதா என்று பல்வேறு பெயர்களை அழைப்பார்கள். துளசியின் நதிரூப பெயர் கண்டகி. துளசியின் தாவர பெயர் சேக்ரட் பேசில் பிளான்ட். துளசியின் கணவன் பெயர் சங்கசூடன். சங்கு, துளசி, சாலக்கிராமம் மூன்றையும் ஒன்றாக பூஜிப்பவர்களுக்கு மகா ஞானியாகும் பாக்கியம், முக்காலம் உணரும் சக்தியும் கிடைக்கும் என்பது ஐதீகம். சங்கில் தீர்த்தம் நிரப்பி துளசி மேல் வைத்து சங்காபிஷேகம் செய்வது மிகவும் சிறந்தது. துளசியின் கதை. கிருஷ்ணாவதாரத்தில் மகாவிஷ்ணுவின் அம்சமாக சுதர்மரும் லட்சுமியின் அம்சமாக ராதையும் அவதாரம் செய்கிறார்கள். இவர்கள் இருவருக்கும் கிருஷ்ணனை அதிகம் நேசிக்கிறார்கள். ஒருமுறை ராதை சுதர்ம மீது கோபம் கொண்டு சாபமிடுகிறார். இதனால் சுதாமர் சங்கசூடன் என்ற வேறொரு பிறப்பு எடுக்க வேண்டியதாயிற்று. அதேபோல் ராதையும் மாதவி என பிறப்பெடுக்கிறாள். மாதவியின் மகள்தான் துளசி. சங்கசூடனும் துளசியும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். பின் கிருஷ்ணனால் துளசியின் ஆயுட்காலம், சிவனால் சங்கசூடன் ஆயுட்காலம் ஆயுளும் முடிவடைந்தது. இதனால் சங்கசூடன் விஷ்ணுடனும் துளசி மகாலட்சுமியுடனும் மீண்டும் கலந்து விடார் விடுகிறார்கள். இதனாலேயே துளசி சங்கும் இருக்கும் இடத்தில் பெருமாளும் லட்சுமியும் வாசம் செய்வதாக கருதப்படுகிறது, சொல்லப்படுகிறது. சிறப்பு வாய்ந்த மகாலட்சுமி அம்சனா அம்சமான துளசியை உலகில் உள்ள அனைத்து பெருமாள் திருக்கோயில்களிலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக வழிபடுவதற்கு காரணமே இவைதான் என்பதை நாம் நன்கு புரிந்து கொண்டு அதை செயலாற்றப்படுத்திக் கொள்வோம். இப்போ இருக்கிற இந்த குளிர் காலத்தில் இந்த விஞ்ஞான உலகத்தில் சளி, மூக்கடைப்பு, இருமல் அந்த மாதிரி தொலைக்கு என்னென்னோ மருந்து மாத்திரைகள் வந்திருக்கு. அப்படி இருந்தாலும் துளசி, மிளகு, தனியா, இந்த கற்பூரவள்ளி இதெல்லாம் கஷாயமாக போட்டு சாப்பிட்டா அருமருந்தா இருமல், தொண்டை கட்டுறது, சளி இதெல்லாம் குறைபாடு உறுதியாக ஆகும். இது அந்த காலத்தில் பெரியவாள்லாம் கை வைத்தியமாக இதை பண்ணி கொடுத்து சரி பண்ணி வாழ்ந்தா. இப்போ விஞ்ஞான உலகத்தில் அவன் காத்தால் எழுந்தால் ஆஃபீஸ் போகிறதுக்கும் வீட்டுக்கு வந்தால் வேலையை பார்க்குறதுக்கும் சரியாக இருக்குது. துளசி அவ்வளோ அருமருந்து. ஞாயிறுந்தான் பூவை போட்டு பூஜை செய்தாலும் அர்ச்சித்தாலும் பகவானுக்கு ஒரு இதழ் துளசி சேர்த்தாலே அது நூற்றி எட்டு புஷ்ப வகைகள் எடுத்து பூஜை செய்த புண்ணியம் என்று பெரியோர்கள் சாஸ்திரங்கள் சொல்ல கேட்டுள்ளோம். அதே போல் கிருஷ்ணனுக்கும் துலாபாரம் வகிச்சு நிறைய நகைகளாக கொண்டு வச்சா ருக்மணி. எவ்வளோ வச்சு ஒன்றுமே அடங்கலை. பகவானுக்கு நிகராக அரண்மனையில் இருக்க எல்லா தங்க நகைகளும் வச்சா. கடைசியில் மாமா ஒரு துளி துளசியை கொண்டு வச்சோடனே அந்த பாரம் நிகராச்சு. ஏன்னா துளசினாலே பெருமாள், துளசினாலே தாயார். அதனால தான் வடிவானின் வலமார்பில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு என்று நம்மாழ்வார் பெரியாழ்வார் பாடின மாதிரி துளசிக்கு அவ்வளோ மகிமை. அதனால தான் துளசி காலில் விடக்கூடாது, துளசியை கண்ணில் ஒத்திக்கணும், அது அருமருந்தாக எடுத்துக்கிறோம். ஏகாதசி முடிஞ்சு மற்ற நாள் துவாதசி பாரணம் பண்ணிச்சு காலதாமதமாக சாப்பிட்டா கூட அந்த நேரத்துக்கு துளசி தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய தீர்த்தத்தை அருந்தினாலே துவாதசி பாரண பண்ண புண்ணியம்னு சாஸ்திரம் சொல்கிறது. புரிந்து கொள்வோம், புரிந்து நடந்து கொள்வோம் என்று கூறிக்கொண்டு ராதே ருக்மணியின் ஆசையுடன், கோதை நாச்சியாரின் பரிபூர்ண ஆசையுடன் Ramanujar ஐ வணங்கி பிரார்த்தித்து ஆசீர்வாதம்.